G Tamil, இது உண்மையின் குரல்.
வணக்கம். G Tamil செய்திகள் வாசிப்பது உங்கள் கோமலா ஸ்ரீதர். சோளிங்கர் அருகே மக்களுடன் முதல்வர் திட்டத்தை அமைச்சர் காந்தி பார்வையிட்டார். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் ஒன்றியத்துக்குட்பட்ட ஐம்புகுளம், வேலம், குளத்தேரி, காட்டிரம்பாக்கம், மருதாளம், ஆயில் உள்ளிட்ட பகுதிகளை சார்ந்த மக்களுடன் முதல்வர் திட்டம் மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா தலைமையில் நடைபெற்றது. இதில் மக்களுக்கு பயன்படக்கூடிய சமூக நலத்துறை, ஆதி திராவிட நலத்துறை, மின்சாரத்துறை, கால்நடைத்துறை, வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை என இருபத்தி ஒன்பது துறைகள் சார்ந்த அலுவலர்கள் பங்கு பெற்று மக்களிடத்தில் மனுக்களை பெற்று உடனடியாக கணினியில் ஏற்றி அதற்கு உண்டான தீர்வு உடனடியாக காணப்பட்டது. அங்கேயே நலத்திட்ட உதவிகள் அமைச்சர் காந்தி வழங்கினார். இதில் மாவட்ட வருவாய் அலுவலர் சுரேஷ், வட்டாட்சியர் ராஜலட்சுமி, ஒன்றிய குழு பெருந்தலைவர் கலைக்குமார், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சித்ரா, நிர்மல்குமார், தலைமை செயற்குழு உறுப்பினர் அசோகன், மாவட்ட துணை செயலாளர் சிவானந்தம், ஒன்றிய செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, ஒன்றிய குழு உறுப்பினர் மாரிமுத்து, வருவாய் ஆய்வாளர்கள் பாரதி, தமிழரசி, கிராம நிர்வாக அலுவலர்கள் சீனிவாசன், கோவிந்தன் ஆகியோர் உடன் இருந்தனர்.